கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் அரசு மருத்துவமனை மருத்துவருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் தமிழகத்தின் தலைசிறந்த மருத்துவராக தேர்வு செய்த மருத்துவருக்கு பாராட்டு விழா கோவிந்தன் மகாலில் வட்டத் தலைவர் துரைராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் ராஜகோபாலன், சண்முகம், மாவட்ட துணைத் தலைவர் பழ அன்புமணி, சார்நிலை உதவி கருவூல அலுவலர் காந்திவேலு, வட்ட செயலாளர் பக்கிரிசாமி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கண்ணன், வட்ட பொருளாளர் ராமமூர்த்தி, வட்ட இணை செயலாளர் சாரெங்கன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் அண்மையில் மதுரை மாநகரில் நடைபெற்ற மாநில செயற்குழுவில் முன்னெடுக்கப்பட்ட தீர்மானங்கள் குறித்தும் விளக்க உரையாற்றினார்கள். தொடர்ந்து சங்கத்தின் வளர்ச்சி குறித்தும் கருத்துரையாற்றினார்கள். தொடர்ந்து தமிழகத்தின் தலைசிறந்த மருத்துவராக தேர்வு செய்த தமிழக அரசால் பாராட்டு பெற்ற அரசு மருத்துவமனை நிலைய அலுவலர் மருத்துவர் பிரபாகரனுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி பாராட்டினார்கள். நிகழ்ச்சியை தொடர்ந்து சங்கத்தின் மூத்த உறுப்பினரும் பொது சுகாதாரத்துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற சின்னத்திரை நாடக நடிகருமான ராமசாமி 75வது பிறந்தநாளை முன்னிட்டு கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. மறைந்த ஜெயா டிவி நிபுணர் இளங்கோ அவர்களுக்கு மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது.